நாமத்தில் நான் நல்லா இருக்கீங்களா சந்தோஷமா இருக்கிறீங்களா சந்தோஷமா இருங்க மன ரமியமா இருங்க இந்த உலகத்தை சிரிச்சித்த தேவன் எவ்வளவு பெரியவர் பாருங்க பெரிய ஆறு எவ்வளவு பெரிய நீர்வீழ்ச்சி எப்பவுமே தண்ணி விழுந்துகிட்டே இருக்கு வருஷத்தின் அத்தனை நாட்களும் இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான அதிசயமான காரியம் இவ்வளவு பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் தான் நம்முடைய தேவன் உங்களுடைய தேவன் பிறகு எதுக்கு நீங்க பயப்படணும் அவருடைய சிருஷ்டி பார்த்தாலே அவர் எவ்வளவு வல்லமுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்ள முடியும் அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறதுனால நமக்கு வல்லமையான காரியம் செய்வார் பிறகு எதுக்கு நீங்க கலங்குறீங்க பயப்படாதுங்க இன்றைக்கு ஒரு தேவ மனிதர் அருமையான ஒரு ஜெபம் செய்தது வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறார் நம்ம கூட இந்த மாதிரி சூழ்நிலையில அப்படி ஜெபிக்க பழகணும் நிகமிய பதிமூன்றாம் அதிகார கடைசி வசனத்துல என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் நீர் என் தேவன் வானத்தை பூமி உண்டாக்கியனவர் எனக்கு ஒரு நன்மையான காரியம் நடக்கணும் அது என் பிள்ளைகளுடைய காரியம் அல்லது என்னுடைய வேலை காரியம் பிசினஸ் காரியம் ஊழிய காரியம் என் குடும்ப குடும்பக்காரியம் நன்மை நடக்கணும் தடப்பட்டுகிட்டே இருக்குது நன்மையான காரியம் நடக்கவே மாட்டேங்குது என்ன பண்ணு தெரியல ஆனா நீங்கள் நன்மை செய்கிற தேவன் எனக்கு நன்மை உண்டாக என்னை தருளும் என்னை மறந்துட்டீங்களா நீங்க என்னை மறைந்து விட்டாரோ அப்படின்னு சொல்ல தோன்றும் சந்ததி இஸ்ரவியல் மக்கள் இருக்காங்கல்ல அவங்க எகிப்து தேசத்துல நானூறு வருஷம் அடிமை தனத்தில இருந்தாங்க கத்தரை நோக்கி கோப்பிட்டாங்க தேவனே எங்களை நினை என்று தேவன் அவளை நினைத்தருளி ஒரு சமயம் வந்தபோது அவளுக்கு நன்மை உண்டாக தம்முடைய தீர்கத தரிசி அனுப்பி விடுதலை ஆக்கி கொண்டு வந்தார் நன்மையான காரியம் நடைபெற்றது அவர் உங்களை விட மாட்டார் உங்களை தேவனே நீங்க ஜபிக்கணும் குடும்பத்தை நினைத்தருளும் என் பிள்ளைகளை நினைத்தருளும் என் சந்ததியை நினைத்தருளும் எங்களுக்கு நன்மை உண்டாகும்படி ஒரு நன்மை எங்களுக்கு தேவையா இருக்குது நாங்க என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்துட்டு நடக்க மாட்டேங்குது நீங்க தான் செய்ய முடியும் உலகத்துல உலாவின நாட்கள்ல அப்போ சிலர் பத்து முப்பத்தி எட்டுல சொல்லப்பட்டு இருக்கிறது நன்மை செய்கிறவராய் சுத்தி தெரிந்தார் யார் யாருக்கு என்ன நன்மை வேணுமோ அந்த நன்மை செய்தார் ஒருத்தருக்கு பாவ மன்னிப்பை தேவையா இருந்துச்சு பாவ மன்னிப்பை அருளினார் ஒருவருக்கு வியாதிலிருந்து சுகம் தேவையா இருந்தது சுகம் அருளினார் ஒருவருக்கு பி சாசின்படி விடுதலை தேவையா இருந்துச்சு விடுதலை கொடுத்தார் ஒருவருக்கு பசியோடு இருந்தாங்க ஆகாரம் தேவையா இருந்துச்சு ஆகாரம் கொடுத்தான் அவனுக்கு என்னென்ன நன்மை தேவையோ அதை எல்லாம் ஆண்டவர் செய்தார்